தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி ஒன்பதாவது வார்டில் தொடர்ந்து நான்காவது முறையாக போட்டியிடக்கூடிய எஸ் சுரேஷ்குமார் வீடு வீடாக சென்று தனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து தங்களுக்கு பணியாற்றிட எனக்கு மீண்டும் வாக்களித்து வாய்ப்பளிக்க வேண்டும் என வாக்காளர்களுக்கு அன்பு வேண்டுகோள் விடுத்தார். புதியதாக சேர்க்கப்பட்டுள்ள பகுதிக்கு தரமான தார்ச்சாலை, குடிநீர் வழங்க நடவடிக்கை மேற்கொள்வேன் என வாக்குறுதி அளித்தார்.
என்ன நல்லா என் பிள்ளை நல்லா செழிச்சு நிறைய வீட்டில் வாக்குகள் பெற்று நல்லா என் அண்ணன் தம்பி போல் என் பிள்ளை நீடூழி வாழ நல்ல சந்தோஷத்தில் எல்லோரும் நல்லா மக்கள் நல்லா இருங்க. நல்லா ஃபோட்டோ எடுப்பாங்க. என் பிள்ளைய நல்லா பார்த்தாங்க. எல்லாரும் சுரேஷ் போட்டு போடுங்க. கண்டிப்பா.
தூத்துக்குடி மாநகராட்சிக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக திமுக, அதிமுக மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி ஒன்பதாவது வார்டு திமுக சார்பில் மீண்டும் போட்டியிடக்கூடிய சண்முகபுர பகுதி திமுக செயலாளர் எஸ் சுரேஷ்குமார் தனது வார்டு பகுதியில் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டார். தூத்துக்குடி சிவன் கோவில் தெரு, செல்விஜே தெரு, தெப்பக்குளம் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தனது ஆதரவாளர்களுடன் வீடு வீடாக நடந்தே சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது தனக்கு வெற்றியின் சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து நான்காவது முறையாக மாமன்றத்துக்கு அனுப்ப வாக்காளர்களிடம் அன்புடன் கேட்டுக்கொண்டார். அப்போது வட்ட அவைத் தலைவர் கணேச பாண்டியன், மாவட்ட பிரதிநிதி சக்திவேல், வட்ட பிரதிநிதி செந்தில்குமார், சண்முகபுர இளைஞர் அணி அமைப்பாளர் சூரியகாந்த், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஸ்டெபின், இளைஞரணி மணிகண்டன், ராஜா சுரேஷ்குமார், விக்னேஷ், இசக்கிமுத்து, குபேரன், பாபு, இசக்கி, தனபால், ஐயாச்சாமி, மணிகண்டன், முத்துராஜ், குமார், மகளிர் அணி லிசினா, இந்திரா, கனகசுந்தரி உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உடன் சென்றனர். அப்போது தங்கள் பகுதியில் தரமான தார்ச்சாலை, கழிவு நீரோடை, சுகாதாரமான குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறேன். ஆகையினால் தொடர்ந்து மேற்கொண்டு வர மக்கள் தொடர்ந்து தனக்கு ஆதரவளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தனது முப்பத்தி ஒன்பதாவது வார்டில் புதியதாக சேர்க்கப்பட்டுள்ள பத்ரகாளி அம்மன் கோவில் தெரு, மேலரதவீதி உள்ளிட்ட பகுதிகளில் சாலை வசதி இல்லாமல் அப்பகுதி மக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருவதை நான் அறிவேன். அதனால் நான் வெற்றி பெற்றவுடன் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மற்றும் அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் உதவியுடன் இந்த பகுதியில் தரமான சாலை மற்றும் குறுகிய பகுதியில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்து கொடுப்பேன் என வாக்குறுதி அளித்தார். மேலும் சிவன் கோவில் தெருவில் அலுவலகம் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு தேவையான சாதி சான்றிதழ், ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், திருமண உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு அரசு திட்டங்கள் செய்து கொடுத்து வருகிறேன். இதேபோல் புதியதாக இணைக்கப்பட்டுள்ள பகுதியில் ஒரு அலுவலகம் அமைத்து அந்த பகுதி மக்களுக்கும் சாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், பெயர் மாற்றம், ரேஷன் கார்டு, திருமதவி உதவி உள்ளிட்ட அரசு திட்டங்கள் கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்வேன் என வேட்பாளர் எஸ் சுரேஷ்குமார் தெரிவித்தார்.
வணக்கம். முப்பத்தொம்போது வார்டு பொதுமக்களுக்கு காலை வணக்கம்.
நான் மூன்று முறை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக பணியாற்றி வருகிறேன். எனது ப வார்டில் வந்து தரமான சாலை செல்விச்சர் ஒன்று ரெண்டு மூணு சிவன் கோவில் தெரு, டிஆர் நாயுடு தெரு, தெப்பக்குள தெரு ஆகிய பகுதியில் தரமான சாலை அமைத்து கொடுத்திருக்கிறேன். கான் வசதி செய்து கொடுத்திருக்கிறேன். காலையிலிருந்து ஆறு நாலு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். சாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை, திருமண உதவித்தொகை அனைத்தும் நம்ம எடுத்து கொடுத்து சென்றிருக்கிறேன். கடந்த மூன்று முறை நான் மாமன்ற உறுப்பினராக இருந்து செயலாற்றி வந்திருக்கிறேன். எனக்கு புதிதாக சேர்க்கப்பட்ட கீழரங்கநாதபுரம், வடக்கரவதி, வடக்கரவி தொடர்ச்சி, பத்திராளியம்மன் கோயில் தெரு, லைன் பஸ் கம்பெனி முடுக்கு, ராஜபாளையம் முடுக்கு ஆகிய பகுதியில் பூரம் நான் சென்று ஆய்வு செய்து கான்மண் தூர் வார்வது, ஜாதி சான்று, வருமான சான்று எடுப்பது, இந்த மாதிரி இதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு குடிநீர் இருந்து தட்டுப்பாடு இல்லாமல் கொடுக்குறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். முதல்ல தண்ணி வராமல் இருந்தது, இப்போ ஓரளவு வர வரைக்கும் ச பண்ணியிருக்கேன். நான் அடுத்த முறை வந்து பைப்லாம் பதிச்சு வச்சுருக்கோம். இது வந்து கீதாக்காட்டையும் கனிமொழிக்காட்டையும் சொல்லி ஆளுங்கட்சி நம்மங்கிறனால எல்லாம் சொல்லி தரமான சாலை கீழரங்கநாதபுரம், பத்திராளிமங்கல் தெரு, லைன் பஸ் கம்பெனி முடுக்கு, ராஜபுல சந்தில் வந்து ஃப்ளவர் பிளாக் கல் பதிச்சு கான் வசதி போட்டு காணப்புறம் மூடி அழகான முறையில் நான் செஞ்சு தருவேங்கிறது ஆளுங்கட்சி ஆகிய கீதாக்காவும் கனிமொழிக்காவும் இருக்காங்க. அவங்களோட நான் வற்புறுத்தி இதை பூரா நான் நிறைவேற்றி தருவேனுங்கிறது வாக்குறுதியாக செய்கிறேன். அதை எனது எனது அலுவலகம் வந்து பழைய வார்டில் வந்து எனது அலுவலகம் போட்டு இது வரைக்கும் நான் ஒரு சிஸ்டம், கம்ப்யூட்டர் சிஸ்டம் எல்லாம் போட்டு வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், திருமண உதவி எல்லாமே அனைத்துமே எடுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன். இதே போல் பத்திராளியம்மன் கோயில் பகுதியில் மத்தி பகுதியில் எனது அலுவலகம் திறக்கப்படும். திறக்கப்பட்டு வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், திருமண உதவித்தை அனைத்தும் நான் செய்து தருவேன் என்று வாக்குறுதி தருகிறேன். அண்ணாச்சி என் பெரியசாமி அவர்களின் ஆசைப்படி ஆசை பெற்ற வேட்பாளராக நான் அவங்க அவங்க கொடுத்த இதை நான் நல்லபடியாக பணி செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன். தளபதியின் ஆசை பெற்ற வெற்றி வேட்பாளர் எனக்கு வந்து முப்பத்தொம்போது வார்டில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் என்னை வெற்றி சுதேஸ்வரின் சின்னத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை பணிவன்புடன் அன்புடனும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.